ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுருராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க சுருராஜியின் கதையை. இப்போது அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து 10ஆம் பாகம் இன்னைக்கு நான் வெற்றிகரமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கமிஷனர் வீட்டில் இருந்து அர்ஜுன் வெளியில் வந்தான். வெளியில் வந்த உடனே அவன் என்ன யோசிச்சான்னா, கமிஷனர் சார் நான் அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினச்சி தான் என் மேலே பாசமாக இருந்திருக்காரு. இனிமே அப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. இதுக்கு மேலே என்னுடைய விளையாட்டு தானே எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு சுபாஷ் சார் சொல்கிற மாதிரி சீரியஸாக இருக்கணும் என்று நினைத்து கொண்டான் அர்ஜுன். முதல்ல இந்த கேஸை கண்டுபிடிச்சி முடிக்கிற வழியை பார்க்கணும். அந்த உதயமூர்த்தியோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னால் அந்த உதயமூர்த்தி எங்கே போனால் என்ன தப்பு பண்ணான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு திரும்பவும் உதயமூர்த்தியோட பெற்றோர்கள் இருக்கும் வீட்டிற்கு சென்று தன்னுடைய பல சந்தேகங்களை அவனுடைய பேரண்ட்ஸ் கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். அப்போது உதயமூர்த்தியோட அப்பா அர்ஜுன்ஸ் கிட்ட சொன்னார், சார் 2 வருடத்துக்கு முன்னாடி என் பையன் குற்றாலம் தான் போயிருந்தான். ஒரு வாரம் குற்றாலத்தில் தங்கி இருந்தான். அவன் யார் கூட போனான் யார் கூட தங்கினான்னு எனக்கு முதல்ல தெரியாது. அப்புறமா தான் அவன் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் தங்கியிருக்கான்னு கேள்விப்பட்டு நான் அவனை பிடிச்சி திட்டினேன். இது வரைக்கும் தான் எனக்கு தெரியும், ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு உதயமூர்த்தியோட அப்பா சொன்னார். அர்ஜுன் திரும்பவும் உதயமூர்த்திக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடில் விசாரித்து பார்த்ததில் ஒரு பெண் மீது சந்தேகப்பட்டு அந்த பெண்கிட்ட போயிட்டு அர்ஜுன் விசாரணையை ஆரம்பித்தான். அப்போ அந்த பொண்ணு, ஆமாம் சார், என் பெயர் ரம்யா, நான் தான் அவங்களோட குற்றாலத்தில் போய் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். ஃப்ரெண்டு மேரேஜுன்னு பொய்யை சொல்லி தான் என்ன அவன் அங்கே கூட்டிகிட்டு போனான். அங்கே தங்கி இருக்கும்போது அவன் என்கிட்ட தப்பாகவும் நடந்துக்கிட்டான். அப்புறம் சத்தியமாக உன்னையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். ஒரு வாரம் அவன் கூட தான் நான் தங்கி இருந்தேன். அந்த ரூமை காலி செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவன் ராத்திரி லேட்டாக ஹோட்டல் ரூமுக்கு வந்தான். வந்தவன் ரொம்பவும் பயந்து போய் வேர்த்த மாதிரி தான் இருந்தான். நான் என்னாச்சு ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டதுக்கு, ஒன்றுமே இல்லை, வா நம்ம இப்போவே கிளம்பிடலான்னு சொன்னான். நாளைக்கு தானே ரூமை காலி பண்ணணும்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை, நம்ம இன்றைக்கே இந்த ரூமை காலி பண்ணியே ஆகணும்னு அவசர அவசரமாக என்ன அந்த குற்றாலத்திலிருந்து மறுபடியும் ஊருக்கே அழைச்சிக்கிட்டு வந்துட்டான். இவ்வளோதான் சார் எனக்கு தெரியும். அங்கே என்ன நடந்தது, அவனுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அர்ஜுன்கிட்ட சொல்லிட்டு அழ ஆரம்பித்தான். சரி, நீ தங்கியிருந்த ஹோட்டல் அட்ரஸ் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அந்த பொண்ணுக்கிட்ட குற்றாலத்தில் அவங்க ரெண்டு பேரும் தங்கியிருந்த ஹோட்டல் அட்ரஸை வாங்கிக்கிட்டான். அன்னைக்கு ராத்திரி ரொம்ப லேட்டாக தான் அர்ஜுன் வீட்டுக்கு வந்தான். வந்தவன் மறுநாள் ரொம்ப நேரம் ஆகியும் தூங்கிக்கிட்டே இருந்தான். அர்ஜுன், டே அர்ஜுன், என்னடா இப்படி கவுந்தடிச்சிட்டு தூங்கிட்டே இருக்கிற, ஏந்திரா அப்படின்னு அவனுடைய மாமா வேதகிரி அவனை பிடித்து நன்றாக உலுக்கி அவனை எழுப்பினார். அவனும் தூக்கத்திலிருந்து கண் விழிச்சு, அட என்ன மாமா, நல்ல தூக்கத்தில் போய் எழுப்பிட்ட, இப்போ எழுந்து நான் என்ன பண்ண போகிறேன், இன்னைக்கு சண்டே தானே, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டில் மேலே படுத்தான். டேய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா, என்னடா வழக்கம் போல் நீ தான் எங்களை எல்லாரையும் வர சொல்லி தொந்தரவு பண்ணுவ, இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து உன் வீட்டாண்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ இப்படி கவுந்தடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்க அப்படின்னு வேதகிரி சத்தம் போட்டார். மாமா, எதுக்கு என்ன எழுப்புறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இனிமே எங்கேயுமே போக வேண்டாம், என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை நான் பார்த்துட்டேன், அவளை நினச்சி தான் கனவு கண்டு தூங்கிட்டு இருக்கேன், சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத போ மாமா என்று மறுபடியும் படுக்க போனவனே வேதகிரி தடுத்து நிறுத்தி, என்னடா சொல்கிற, யாரா அந்த பொண்ணு, எங்கே பார்த்த, எப்படி பார்த்த, எப்படி இருக்கா, டே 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 எனக்காவது சொல்லுடா என்று ஆர்வமாக கேட்டார். முதல்ல வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்க மாமா, இல்லைன்னா அம்மா கிட்ட நீங்கள் என்னை பொண்ணுங்களை சைட் அடிக்க கூப்பிட்றீங்கன்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். உடனே வேதகிரி சட்டென்று கட்டிலில் எழுந்து, அடப்பாவி, நீ சொன்னாலும் சொல்லுவடா, சரிடா மாப்பிள்ள, பொண்ணு உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதுமா, உன் அம்மாவுக்கு பிடிக்க வேணாமா, அப்போ உனக்கு என் உதவி தேவைப்படும் இல்லை, அப்போ உன்னை கவனிச்சுக்கிற மாப்பிள்ள என்று கூறி ரூமை விட்டு வெளியே கிளம்ப ஆரம்பித்தார். உடனே அர்ஜுன் சட்டென்று கட்டிலிருந்து, மாமா என்ன மாமா எப்போ வந்தீங்க, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, வாங்க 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 வந்து உக்காருங்க, அம்மா அம்மா மாமாக்கு முதல்ல ஒரு காஃபி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே யசோதா சரியாக அறைக்குள் வந்து, நீ முதல்ல இந்த ஃபில்டர் காஃபியை குடி என்று அர்ஜுனனுடன் காஃபி தந்தாள். அட என்னம்மா நீ, வயசுல பெரியவர், முதல்ல மாமாவுக்கு தானே காஃபியை கொடுக்கணும், எனக்கு எதுக்கு, இந்தாங்க மாமா காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் குடிங்க என்று பவ்யமாக கொடுத்தான்.
வேதகிரியும் சிரித்து கொண்டே, கன்ஃபார்ம்டா, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆயிடும் மாப்பிள்ள, அத்தனை பக்குவமும் எல்லாம் உனக்கு இப்பவே வந்துடுச்சு என்று கூறி சிரித்தார். போங்க மாமா, எனக்கு வெக்கமாக இருக்கு என்று கூறிக்கொண்டே பாத்ரூமுக்குள் சென்றான் அர்ஜுன். யசோதா உடனே வேதகிரியை பார்த்து, என்னடா புதுசாக இருக்கு, மாமாவும் மாப்பிள்ளையும் அப்படியே பாசமாலைய கொட்டிக்கிறீங்க, என்ன விஷயம் என்று கேட்டாள். நீ வேறக்கா, எனக்கே உன் பையன் என் பேரில் இவ்வளோ பாசமாக இருக்கான்னு இப்போதான் எனக்கே தெரியுது அப்படின்னு வேதகிரி சொன்னான். பிறகு அர்ஜுன் தன் மாமாவோடு வெளியில் வந்தான். ஏண்டா, பொண்ணு யாரு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க, நாம் முதல்ல விசாரிக்கணும், அதுக்கப்புறமா தான் உங்கள் அம்மா கிட்ட சொல்லணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சிருக்கல அப்படின்னு வேதகிரி கேட்டார். சொல்கிற மாதிரி எதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை மாமா, அந்த பொண்ணு, அவங்க அப்பா, அவங்க அம்மா, இவங்க 3 பேரும் தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. அதனால் பிரச்சனையெல்லாம் எதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை மாமா, கண்டிப்பாக அம்மாவுக்கு இந்த பொண்ணை பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்று ஆர்வமாக சொன்னான் அர்ஜுன். சரிடா, அப்புறம் என்ன பிரச்சனை, உனக்கு தான் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குல்ல, நீ போய் உன் அம்மா கிட்ட சொல்லி அந்த பொண்ணை பார்க்க வேண்டியது தானே என்று வேதகிரியும் கேட்டார். எனக்கு தான் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு மாமா, ஆனால் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கூட எனக்கு இன்னும் சரியாக தெரியல என்றான் அர்ஜுன். சரி, இதில் எதுக்கு இத்தனை யோசனை, நீ நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்டுட வேண்டியது தானே என்றார் வேதகிரி. நானும் சொல்லணும் தான் நினைக்கிறேன் மாமா, ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கா, ஏதாவது பேசி என்னையும் டென்ஷன் பண்ணிடுறான், அதான் எனக்கு ஒன்றும் புரியலை என்றான் அர்ஜுன். சரி, கவலையை விடு மாமா, நான் எதுக்கு இருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, உன்னுடைய காதலை ஒன்று சேர்க்க வேண்டியது இந்த மாமாவோட கடமை. நீ ஒன்று பண்ணு, இப்போ அந்த பொண்ணு எங்கே இருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட போய் உன் மனசில் இருக்கிறத சொல்லிவிடு அப்படின்னு வேதகிரி சொல்கிறார். அர்ஜுனும் தயங்கிக்கிட்டே, மாமா அது வந்து நான் எப்படி அப்படின்னு சொன்னான். டே அர்ஜுன், இது வரைக்கும் நீ எந்த பொண்ணையும் பிடிச்சிருக்குன்னு கூட சொன்னதில்லை, ஆனால் இந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீ சொல்லியிருக்க, அது உண்மைதானே? உனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அவ தான் உனக்குன்னு நீ முடிவு பண்ணிட்டு அதில் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்க இல்லையா என்று வேதகிரி கேட்டார்.
அர்ஜுனனும் கண்டிப்பா மாமா, எனக்கு அந்த பொண்ணு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் அர்ஜுன். அப்புறம் ஏண்டா தள்ளி தள்ளி போடுற, போடா போ, உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக முடியும், வெற்றியோடு திரும்பி வருவேன். உன் அம்மாவை எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னு நான் யோசிக்கிறேன். நீ முதல்ல அந்த பொண்ணை பார்த்து உன் மனசில் இருக்கிறத சொல்லிட்டு அந்த பொண்ணோட மனசுலையும் என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ. அதுக்காக ரொம்பவும் பேசி அவளை நீ வெறுப்பேற்றிட்டு இருக்காத, சரியா? அவளுக்கு புரிகிற மாதிரி நீ அவகிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை அவந்திகாவை பார்க்க வேதகிரி அனுப்பி வைத்தார். அர்ஜுனனும் முதல்ல முதியோர் இல்லத்துக்கு சென்றான். அவந்திகா இன்று லீவு என்று சொன்னார்கள். சரி என்று அவந்திகாவின் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான் அர்ஜுன். இத்துடன் என்னுடைய 10ஆம் பாகம் முடித்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடை பெறுவது சுரு ராஜி. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.